ஆதிநிலை இறை அந்த சக்தியின் அற்புதங்கள் துவங்கும் நல்வேளை. அன்பு ஆற்றல் பரவி நிற்கும், இறையாற்றல் நிலவி நிற்கும் இச்சுப வேளை. ஏகனவன் நிலைக்குள் இருக்கும் பூதங்கள் அமைதி காத்து அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும், சூட்சம அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் இந்நல் அருள் இறை சுப நாளிகை வேளை. பல்வேறு தடங்களில் தளங்களில் ஏற்றமுற ஈடேற்றி வரும் இறைநிலை தவழ்ந்து வரும் நல் பூஜை நிலை வேலைதனை அவ்வேளைகளையெல்லாம் அருள் சுபவேளையாய் மாற்றித்தரும் பிரபஞ்ச மகாசபையில் ஆதிகாலை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாய் நடமிடும் இளங்கதிரவன் அவன் கதிர்நிலை பரவ எத்தனிக்கும் அருளார்ந்த சுப பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதின் ஆசிகளை சிவமகா சபையின் ஆசானுக்கு அவ்வை வழங்குகின்றோம். எனும் நிலை உள்ளிருந்து அருளாற்றலாய் உலகோர்க்கு பறை சாற்றி நிற்க, அவ்வாறு பறை சாற்றி நிற்கும் நிலையேற்கும் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க நல் ஆசிகள் வழங்குகின்றோம். ஒவ்வொரு அருட்சுப நற்பூஜைகள் நிறந்தேறி நிறைந்தேறி நடமிடும் சற்சங்க நிகழ்வுகளில் ஒரு நிலையாய் பெறும் நல்லாசிகள் அது பெருநிலையாய் நிகழ்ந்தேறுகின்ற நல் சூட்சமங்கள் நிறைவேறு வரும் சபையில் அதன் நிலையில் நிலைக்குள் அமர்ந்திருந்து அருள் பெறும் சீடர்களே அவ்வை வாழ்த்துகின்றோம். பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதிலிருந்து புறப்படும் அற்புதப்படை. மற்ற தீய நிகழ்வுகளை புறந்தள்ளும் சம்ஹார சேனைப்படை. அருமாற்றல் கொண்ட தவ புதல்வனின் முழுமுதல் முனிவர் தலைவனின் ஆசிகளை ஒருங்கே பெற்று, ஆசிகளை ஒருங்கே ஒரு முகமாய் பெற்று சிவமகா வாலை சித்தன் இயம்பி நிற்கும் அற்புத நற்பயணங்கள் சிறந்தேறி வரும் என்று நல்லாசிகள் அவ்வை வழங்குகின்றோம். செல்லுங்கள் சிவப்பதாக ஏந்தி தன் திருவாய் திறந்து கூறுங்கள் சிவமகா வாலை சித்தன் அருட்பதாக இதனை உலகோர் அறியும் வண்ணம் என்றுரைப்போம் அவ்வை. உரைக்கும் நிலைதனில் உள்ளுக்குள் யாம் இருப்போம். இறைக்கா என்றெண்ணி இறைக்காக என்றெண்ணி செல்கின்ற பொழுது இறை அனைத்தும் உள்ளிருப்போம் என்றுரைத்து நல்லாசிகள் எம் படைக்கு வழங்கி, எம் சித்த சேனை படைக்கு வழங்கி, இப்படையில் இணை நிலைகான் சீடர்கள் யாவருக்கும் எத்தகுதி தேவை? ஓர் தகுதி, மானிடன் நல் மானிடன் என்னும் தகுதி ஒன்றே என்றவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். ஏற்கும் நிலையில் ஏற்புடைய ஆசிகளை பெற்று நல்நிலையாய் வலம் வரும் அற்புதமான சீடர்கள் உட்பட்ட இச்சபை சிவமகா சபை ஆசானுக்கு நல் நித்திய ஆசிகளும் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது ஆசிகளும் பிரபஞ்ச மகா சபைக்கு தாரை வார்த்து அமர்கின்றோம் அவ்வை சுப நிகழ்வாய்.